Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் இரண்டு படங்கள் வெளியாக இருக்கின்றன. இரண்டுமே கவனிக்கத்தக்க படங்கள் தான். காரணம், அந்த படங்களின் இயக்குனர்கள். அதில் ஒரு படம் வந்து சப்தம். அந்த படத்தை இயக்கியிருப்பவர் அறிவழகன். அறிவழகனை நமக்கு ஏற்கனவே தெரியும். அவர் ஈரம், வல்லினம் அந்த மாதிரி கவனிக்கத்தக்க படங்களை கொடுத்த ஒரு இயக்குனர், சங்கரோட உதவியாளராக இருந்தவர். தொடர்ச்சியாக வந்து அவர் நல்ல படங்கள் தரணுங்கிற ஒரு வேகத்தில் செயல்படுகிற ஒரு இயக்குனர் தான். ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு அவர்கிட்ட இருந்து இந்த சப்தம் படம் வந்திருக்கு. இந்த படத்தில் ஆதி நாயகனாக நடிச்சிருக்கார். ஈரம் படத்தில் நடித்த அதே ஆதி. அதே போல் நாயகியாக ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு Lakshmi Menon நடிச்சிருக்காங்க. மூத்த நடிகைகள் Simran, லைலா இவங்கெல்லாம் படத்தில் இருக்காங்க. ஒரு அமானுஷ்ய அந்த கதைகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹாரர் ஃபிலிம்ஸ் அப்படின்றாங்களே, அந்த வகை படமாக இந்த சப்தத்தை உருவாக்கியிருக்காரு அறிவழகன். படத்தினுடைய கதையை வந்து நீங்கள் நிச்சயமாக தேட்டரில் போய் பார்க்க வேண்டியது அது. அதனால் இந்த கதை அப்படின்னு எதையும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில் இருக்கிற ஒரு தொடர்ச்சியாக வந்து மூன்று தற்கொலை நடக்குது அந்த கல்லூரியில். அதுக்கு காரணம் வந்து சில அமானுஷ்ய சக்திகள் அப்படின்னு ஒரு பக்கம், அதே போல கல்லூரி நிர்வாகத்தின் மீது ஒரு பழி வருது. ஸோ இதை தவிர்ப்பதற்காக ஒரு பேயை கண்டறிகிற ஒரு நிபுணர் அப்படின்னு இந்த படத்துல ஒரு புது இதை கா காட்டுறாங்க. அதாவது பேய்ங்கிறதே வந்து விஞ்ஞானமா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். அந்த பேயை கண்டுபிடிக்க விஞ்ஞானபூர்வமாக கண்டுபிடிக்க ஒரு நிபுணர் அப்படி ஒருத்தரை வந்து வரவழைக்கிறாங்க. அவர் தான் ஆதி. அவர் பேயை கண்டுபிடிச்சாரா, இந்த கல்லூரியின் மீது இருந்த பழியை போக்குனாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒன்லைன் அப்படி வச்சுக்கோங்க. ஆஹ் இந்த படம் உருவாக்கப்பட்டிருப்பதில் இருக்கிற அந்த நேர்த்தி இருக்கு இல்லையா, அது அது வந்து அது குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு காட்சிகளையும் ஆஹ் பார்வையாளர்கள் நம்பணும், அதாவது நம்புகிற வகையில் வந்து உருவாக்குறதுக்காக மெனக்கெட்டு இருக்காரு இயக்குனர். இந்த படம் அமானுஷ்யத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் இந்த அமானுஷ்யம்ங்கிறது விஞ்ஞானமானா அது விஞ்ஞானம் இல்லை, அது விஞ்ஞானம் நிராகரி நிராகரிக்குது அமானுஷ்யம் அப்படிங்கிற ஒண்ணு. அந்த ஆனா இதுல என்ன முரணுன்னா, அந்த விஞ்ஞானம் நிராகரிக்கிற அமானுஷ்யத்தை விஞ்ஞானபூர்வமா கண்டுபிடிக்கிறார் ஒருத்தர், கண்டுபிடிக்கிறதுக்கு வர்றார், அதற்கான சில வேலைகளை செய்யறாரு. அதுல அவர் முயற்சி வெற்றி அடைஞ்சதா இல்லையாங்கிறது தான் மீதி. ஆஹ் இதுல இந்த முரண் இருக்கு பாருங்க, ஆஹ் பேய் இருக்கா இல்லையா, அதே போல பேயை வந்து விஞ்ஞானம் ஒத்துக்குதா இல்லையா, இந்த கேள்விகளுக்கான விடையை சொல்றதுல வந்து கொஞ்சம் குழம்பி இருக்காரு இயக்குனர். காட்சிகளை நேர்த்தியா எடுக்கணுங்கிறது அவருடைய நோக்கம், அதெல்லாம் கரெக்டா இருக்கு. ஆனா அந்த முடிவு, அதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க, அந்த விஷயம் உண்மையா பொய்யா அப்படிங்கறத சரியான முறையில நிறுவனம் இல்லையா, அதை நிறுவுவதில் ஆஹ் இயக்குனர் வந்து தடுமாறி இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தின் நாயகனா வந்து ஆதி நடிச்சிருக்காரு. அது படம் முழுக்க வந்து அவர் ஒரே மாதிரியான அந்த முகபாவத்தோட தான் வர்றார். எப்பவுமே வந்து ஒரு சீரியஸான ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு அந்த பேயை வந்து அவர் கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து விஞ்ஞான வழிகளை எல்லாம் வந்து பயன்படுத்துறதெல்லாம் பார்க்கும்போது அது நம்மளால வந்து ஒண்ணு முழுசா பேய் படமாவே காமிச்சிடணும். பேய் இருக்கு, நூறு பர்சன்ட் பேய் இருக்கு, அதை வந்து இந்த வழியில வந்து நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போனா அது பரவாயில்ல. ஆனா பேய் இருக்கா இல்லையாங்கிறத நிறுவுறதுலே வந்து ஒரு தடுமாற்றம் அந்த இந்த திரைக்கதையில தெரியுது. ஆஹ் அந்த ஆதியுடைய அந்த கேரக்டர் வந்து அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அவர் நடிச்சிருக்காரு. அவர் நடிப்புல நம்ம எதுவும் குறை சொல்ல, பட் அந்த பாத்திர அமைப்பு இருக்க அது வந்து பெருசா மனசுல பதியல அப்படின்னு தான் சொல்லணும். பட் அந்த எடுத்துக்கொண்ட அந்த வேலையை வந்து நேர்த்தியா செஞ்சிருக்காரு ஆதி. அதே போல படத்தின் நாயகியா Lakshmi Menon வராங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு பார்க்குற மாதிரி இருக்கு. அது அவங்களுடைய முகத்திலும் உடலிலும் அது ஈஸியா தெரியுது. பட் ஒரு அந்த அந்த கேரக்டருக்கான பங்களிப்புனோ அதை அவங்க சரியா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல வந்து முக்கிய பாத்திரத்தில் Simran வந்து நடிச்சிருக்காங்க. அதை நிறைவா பண்ணியிருக்காங்க அவங்க. அதே போல லைலா படத்துக்கு வந்து ஒரு கட்டத்தில் அவங்க தான் வந்து மெயின் வில்லி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அதையே வந்து அவங்க ரொம்ப ஆக்ரோஷமா பண்ணியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் வர்ற மற்ற பாத்திரங்கள் எல்லாமே, அதாவது குறிப்பாக கிங்ஸ்டன் பாத்திரம் அவர் வந்து சிறப்பாக பண்ணியிருக்கார். இந்த படத்துல ஒரு சின்ன ரிலீஃப் அப்படின்னா அதை கிங்ஸ்டன் பாத்திரத்தை தான் சொல்லணும். இந்த காட்சிகளை வடிவமைத்த விதம் இருக்க, அது வந்து பார்க்குறவங்கள ஒரு அளவுக்கு வந்து ஆர்வத்தை தூண்டுற மாதிரி தான் வந்து இருக்கு. எது வரைக்கும்னா இடைவேளை வரைக்கும். இடைவேளை வரைக்கும் வந்து ரொம்ப சின்சியரா ரொம்ப பர்ஃபெக்டாவே பண்ணியிருக்காரு Arivazhagan. ஆனா இடைவேளைக்கு பிறகு நான் சொன்னல அந்த தடுமாற்றம், பேய் இருக்குன்னு நிறுவுறதா அல்லது இல்லைன்னு சொல்றதா, அல்லது இது ஏதோ ஒரு சதி அப்படிங்கிறதா, இல்லை வேற யாரோ வந்து ஒரு ஒரு இந்த கல்லூரிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு சதி அரங்கேற்றாங்க அப்படின்னு நிறுவுறதாங்கிறதுல இந்த மூன்று வகையான முடிவுகளையுமே தெளிவா எடுக்க முடியாம தடுமாறின மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சுது. இடைவேளைக்கு பிறகான காட்சிகள், குறிப்பா அந்த ஒரு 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 பதினைந்து நிமிட இறுதி காட்சி வந்து அது எதுக்கு வச்சாங்க அப்படின்னு தெரியாத மாதிரி தான் இருக்கு. அதே போல எம் எஸ் பாஸ்கர் பாத்திரம், அது திடீர்னு ஒரு காட்டுல அந்த பிணவரை பெட்டி செய்யற ஒரு பாத்திரமா வந்து காட்டுறாங்க. பட் அந்த பாத்திரமும் கூட முழுமை அடையல, ஏன் அவர் இறந்தாரு அப்படிங்கிறது வந்து தெரியாம போது. இன்னொன்று இந்த படத்துல இன்னொரு ஒரு விஷயம், பில்லி சூனியம், அந்த பிளாக் மேஜிக்ன்றாங்களே, இந்த பிளாக் மேஜிக்கும் வந்து உண்மைதான், அதுக்கு வந்து ஒரு சக்தி இருக்குன்னு சொல்ற மாதிரி தான் வந்து காட்சிகள் இருக்கு. பட் இந்த விஞ்ஞான யுகத்துல எதெல்லாம் வந்து அறிவுக்கு புறம்பானதோ அதையெல்லாம் வந்து தவிர்க்கணும், அல்லது அது அறிவுக்கு புறம்பானது தான் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
Arivazhagan மாதிரியான திறமையான அந்த இயக்குநர்கள் வந்து அதை செய்ய தவறுறாங்களோ அப்படிங்கிறது தான் நம்மோட பார்வை. இப்போ அவர் ஈரம் படம் எடுத்தாரு. அந்த படம் வந்து இப்போ பேய் இருக்கா இல்லையாங்கிற கேள்விதான். அதுலயும் நம்ம பேய் இல்லை அப்படிங்கிற அந்த இதை நம்புறவங்க தான் நம்பலாம். ஏன்னா மூட நம்பிக்கை எது அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் கூட அந்த விஷயத்தை வந்து எடுத்துக்கிட்டு அவர் அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம் வந்து நம்புற மாதிரி இருந்தது, நம்ப வைக்கிற மாதிரியான முயற்சியை வந்து அவர் செஞ்சிருந்தார். பட் இந்த படத்துல அதை அவர் தவற விட்டுருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். டெக்னிக்கல் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமராமேன் அவருடைய உழைப்பு வந்து அபாரம், நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு தேவையான முறையில், அதாவது பேய் படம்னா எப்பயும் இருட்டிலேயே நடக்கணும் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி இல்லாம எங்கெல்லாம் காட்சிகள் தெளிவா இருக்கணுமோ அங்கெல்லாம் தெளிவா வச்சிருக்காரு. அந்த லைப்ரரி காட்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க. அதே போல தமனோட இசை அதுவும் வந்து இந்த படத்துக்கு ஒரு உறுதுணையான ஒன்றா இருக்கு. படத்துக்கு எடிட்டர் வந்து அந்த இரண்டாம் பாதியில தேவையற்ற காட்சிகளை செதுக்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் வந்து இன்னும் நல்ல கிரிப்பிங்காக இருந்திருக்கும், பார்க்க இன்னும் உற்சாகமாக சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த சப்தம் படம் எப்படி இருக்கு அப்படின்னா, இது ஒரு அதாவது இல்லாத ஒரு விஷயத்த சொல்றது தான். அப்படி இல்லாத விஷயத்த சொல்லும் போது முழுசா நம்புற மாதிரி இருக்கணும், நம்பும் விதத்துல சொல்லணும். அதன் அதில் வந்து பெரிய அளவுக்கு இவர் வந்து மெனக்கடலை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. இந்த படத்துல ஒரு காட்சி வரும். அதாவது ஏன் இதை நான் சொல்றேன்னா, படத்துல வந்து பேய் இருக்குன்னு காட்டணுங்கிறது தான் அவருடைய நோக்கம். ஆனா அதுல ஒரு லாஜிக் வேணும்ல. இந்த கதைப்படி அந்த கதையினுடைய முக்கியமான ஒரு கேரக்டர் Simran. அந்த Simran ஐ வந்து அவங்க ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளா கோமாவிலே வச்சிருக்காங்க. யாரு என்னங்கிறது படத்துல பாத்துக்கோங்க. இந்த கோமாவில வச்சிருக்காங்கல்ல, இந்த கோமாவில வச்சிருக்கிறவங்களுக்கு எதிராக தான் Lakshmi Menon கேரக்டர் செயல்படும். அதாவது Simran உக்கு உதவுற மாதிரி தான் அந்த கேரக்டர் செயல்படும். ஆனா ஒரு ஒரு காட்சி, அதாவது லைப்ரரி காட்சியில பாத்தீங்கன்னா Lakshmi Menon முதல் முறை அந்த ஹீரோ கூட லைப்ரரிக்கு வராங்க. அங்க வந்து பேய்கள் பேய்களை வந்து அழைச்சி பேசுறதுக்கு இவர் சில வேலைகளை பண்றாரு. அப்போ வருகிற பேய்கள் இந்த Lakshmi Menon தான் தூக்கி போட்டு பந்தாடும். ஆக்சுவலா Lakshmi Menon கேரக்டர் Simran உக்கு உதவுது. இந்த பேய்கள் எல்லாம் Simran உக்கு ஆதரவா இருக்கிற பேய்கள் தான். ஏன் ஆதரவுன்றதெல்லாம் நீங்க படத்தில் தெரிஞ்சுக்கங்க. பட் இந்த Simran உக்கு உதவுன Lakshmi Menon ஐ Simran உக்கு ஆதரவா இருக்கிற இந்த ஆண் ஆவி கூட்டம் இருக்க, இந்த கூட்டம் வந்து போட்டு படுத்தி எடுக்குது. அது ஒரு ஐந்து நிமிடம் ஒரு அந்த அந்த காட்சி ரொம்ப டெரரான காட்சி. Lakshmi Menon கிட்டத்தட்ட கொல்லப்படுவதற்கு நிகரான ஒரு வதை அது. அதை வந்து இந்த Lakshmi Menon உக்கு செய்யுது. ஏன் அதை செய்யறாங்க அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் விளக்கமே இல்லை. படம் பார்க்குற எல்லாருக்குமே நியாயமா எழுற கேள்வி என்ன, ஏப்பா உனக்கு சாதகமான அந்த உனக்கு உனக்கு தேவையான அம்மாவை காப்பாத்த தானே வந்து Lakshmi Menon முயற்சி பண்றாங்க. இந்த Lakshmi Menon ஏன் இந்த பேய் கூட்டம் அடிக்குது அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு விடை இருக்கணும் இல்லையா? இந்த கேள்வி பல இடங்கள்ல இந்த படத்துல வரும். அதுதான் இந்த படத்துக்கான மைனஸ்.